ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? சத்தமாய் நான் அழுதிடதான் இங்கு அத்தனையும் யுத்தமாக மாறுதோ, மொத்தமாய் நான் முடிந்திட.
எங்கள் அம்மா ஏன் என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க? நான் ராக்கி மாமாவை இல்லைன்னா கிருஷ் மாமாவை ரெண்டில் யாரையாச்சும் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் இப்போ எதுவுமே இல்லைன்றப்போ இந்த அம்மா ஏன் இவ்வளோ அடம் பிடிக்கிறாங்க? நான் மனசார விரும்புனது என்னோட கிருஷ் மாமாவை தான். அதான் இப்போ இல்லைன்னு ஆகிப்போச்சு. இது அம்மாக்கும் தெரியும், நான் சின்ன வயசுலேருந்து கிருஷ் மாமாவை கட்டிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன்னு. அது முடியலன்றப்போ என்னையே நான் தேத்திக்கினேன். ஆனால் அம்மா ஏன் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறமாவும் நான் ராக்கி மாமாவை கட்டிக்கணும்னு அம்மாக்காக தான் ஓகே சொன்னேன். ஆனால் இப்போ இது சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. நான் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி ராக்கி மாமா முகத்தில் எப்படி முழிக்குவேன்? அவர் கூட தினம் தினம் நான் எப்படி வாழுவேன்? அவர் முகத்தை பார்க்கும்போதே எனக்கு குற்ற உணர்வாக இருக்காதா? இதெல்லாம் ஏன் இந்த அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது? ராக்கி மாமா, சாரி மாமா, நான் எங்கள் அம்மா பேச்சு கேட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு மாமா. இப்போ நான் இருக்கிற நிலைமையில என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியல. வேண்டான்னா அம்மா செத்துருவேன்றாங்க. அம்மா பேச்சை கேட்டா நான் செத்துருவேன். என்னால் இதுக்கு மேலே இந்த நிலைமையில யார் முகத்திலையும் முழிக்க முடியாது. வேண்டாம், எனக்கு ராக்கி மாமாவும் வேண்டாம், இந்த சொத்தும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம். எனக்கு இந்த உலகத்துல பாசத்தை காட்ட யாருமே இல்லை. எனக்குன்னு யாருமே இல்லை. அப்போ நான் மட்டும் எதுக்கு உயிர் வாழணும்? வேண்டாம், என்னால் யாரும் கஷ்டப்பட வேண்டாம். ராக்கி மாமா, நான் இனி உனக்கு பாரமா இருக்க மாட்டேன், உனக்கு தொந்தரவாகவும் இருக்க மாட்டேன். செத்துடலான் தான் தோணுது, ஆனால் பயமா இருக்கே. ஆனால் என்னால் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியும் மாமா. நான் யாருக்கும் தெரியாம எங்கேயாச்சும் போயிடுறேன். இனி உங்க யார் கண்ணுக்கும் நான் கிடைக்க மாட்டேன். அப்பயாச்சும் நீயும் இந்த குடும்பமும் நிம்மதியா இருக்குவீங்கல்ல? என்னால் இவங்கெல்லாம் எதுக்கு நிம்மதியாக இழக்கணும்? நான் எங்கேயாச்சும் போயிட்டா எங்கள் அம்மாவும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. என்னால் எங்கள் அம்மா பேச்சை தட்டாமல் இருக்க முடியல.
சின்னத்துலேருந்து எனக்காக எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனால் என்னோட லைஃப்னு வரப்போ ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு அவங்களோட ஈகோ, அவங்களோட பணத்தாசை. நானும் எத்தனை நாள் அம்மா ஏதோ தெரியாம தான் செய்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, இப்போ அதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியல. அம்மா தன்னோட சுயநலத்துக்காகத்தான் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு தோணுது. என்னோட படிப்பை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்றாங்க, என்னோட ஆசை பாசங்களை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்றாங்க. வேண்டாம், இனி நான் அம்மாக்கும் பாரமாக இருக்க வேண்டாம். நான் எங்கேயாச்சும் போயிடுறேன். நான் பண்ண இந்த வேலையால் என்னால் யார்கிட்டயும் முகம் கொடுத்து பேசக்கூட முடியல. கிருஷ்மாமா கிட்ட ஒரு முறை லாஸ்ட்டாக பேசணும்னு தோணுது. ஆனால் அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு அசிங்கமாக இருக்கு. பாட்டி, அத்தை, மாமா, ஸ்ரீ இவங்க எல்லாரோட நட்பையும் நான் இழந்துட்டேன். இனி இவங்களெல்லாம் நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்? லாஸ்ட்டாக ஒரு முறை என்ன ஆனாலும் சரி கிருஷ்மாமா கிட்ட மட்டும் பேசணும்னு தோணுது.
ஹலோ மச்சான். ஹலோ, சொல்லுடா மனோ. ஏ மச்சான், ராக்கி எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுடா. இப்போ நான் அவனை பார்க்க தான் போயின்னு இருக்கேன். நிஜமாவாடா? எங்க எங்க இருக்கான்னு சொல்லு, நானும் உடனே வரேன். வேணாண்டா, ஃபர்ஸ்ட் நான் போய் பேசுறேன். அவன் எந்த கண்டிஷன்ல இருக்கிறான்னு பார்த்து சொல்றேன், அப்புறமா வா. இல்லை மச்சான், நீ உடனே சொல்லு, எங்க இருக்கான்னு சொல்லு, நான் அவனை உடனே பார்க்கணும். இவ்வளவு அவசரப்படாதடா, நான் ஃபர்ஸ்ட் போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு பேசுறேன். உன்னை பார்த்தா அவன் மனசு விட்டு பேசுவானா? இல்லை இல்லை, நான் அவன்கிட்ட அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெளிவாக கேட்டுக்கிறேன். அவன் எந்த மைண்ட் செட்ல இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கின்னு அப்புறமா உனக்கு ஃபோன் பண்றேன். டேய், எனக்கு அவனை உடனே பார்க்கணும்டா. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே அவனை பிரிஞ்சு இத்தனை நாள் இருக்கிறது. எனக்கு புரியுது மச்சான், கொஞ்ச நேரம்தான் வெயிட் பண்ணி, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்ட, ஒரு 2 hours wait பண்ண முடியாதா? அவன்கிட்ட நான் எல்லாமே தெளிவாக பேசி அவன் எந்த மைண்ட் செட்டில் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கின்னு அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இல்லை அவன் உன்னை பார்க்கறதுக்கு விருப்பப்படுறான்னா நானே அவனை ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டுன்னு வரேன். எப்படியும் அவன் வீட்டுக்கு வர விருப்பப்பட மாட்டான் அப்படின்ற. ஆமாடா, இதுதான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்டான வழி. சும்மா அவனை வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போய் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட வைக்க வேண்டாம்டா. நீ சொல்றதும் சரிதான் மச்சான். சரி, அவன்கிட்ட பேசிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு உடனே கால் பண்ணிடு. சரிடா.
கொஞ்ச நேரம் இப்படி உக்காரலாமா சம்மந்தி? ம், உட்காரலாம். இங்கே உட்காந்துட்டு போனால் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏங்க உட்காரீங்களா இல்லை வீட்டுக்கு போகலாமா?
இல்லம்மா, உட்காரலாம்.
என்ன சம்மந்தி, நம்ம பசங்களோட வாழ்க்கையில என்னென்னமோ நடந்து போச்சு. ஆமாம் சம்மந்தி, ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. இதுவும் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ஐயோ சம்மந்தி, என்னாச்சு? நீங்கள் வருத்தப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்ம பசங்களோட வாழ்க்கை சீக்கிரமாகவே நல்ல முறைக்கு மாறிடும். பைரவி அப்படி பேசிட்டான்னு வருத்தப்படுறீங்களா? சம்மந்தி, உங்களுக்கே தெரியும் இல்லையா, அவள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாக இருக்குவா. இந்த விஷயம் அவளோட பசங்களோட வாழ்க்கை இல்லை, அதால தான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டா. நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் அவகிட்ட பேசி இனி உங்ககிட்ட அப்படி நடக்க வேண்டாம்னு சொல்கிறேன். இல்லை சம்மந்தி, இப்போ இருக்கிற விஷயத்தை பார்த்தா நான் எதுக்கு வருத்தப்படட்டோன்னே எனக்கு தெரியல. அந்த நிலைமையில இருக்கிறேன் நான். புரியுதுங்க, பொண்ணு ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம், இதில் யாரோட வாழ்க்கைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறீங்க. உங்கள் நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. அது மட்டும் இல்லை சம்மந்தி. வேற என்ன? அருணாவா? எனக்கு அருணை பற்றி தெரியும், சின்னத்துலேருந்தே அப்படித்தானே. விடுங்க, மாறிடுவா. இல்லை சம்மந்தி, நானும் சின்ன வயசுலேருந்தே ஒரே பொண்ணுன்னு செல்லம் குத்து வளர்த்துட்டேன். மாறிடுவா மாறிடுவான்னு நானும் காத்துன்னு தான் இருக்கிறேன். இன்னும் எத்தனை வருஷத்துக்குன்னு தெரியல. அவளுக்கே குழந்தை பிறந்து அந்த குழந்தையே இப்போ ஒரு கல்யாண வயசுக்கு வந்தாச்சு. இன்னமும் மாறாம அதே மாதிரி இருந்தா எப்படி சொல்லுங்க? ஆமாம் சம்மந்தி, என்ன செய்ய, ஒரு ஒரு பசங்களோட குணம் பிறந்த குணம் சுட்டாலும் மாறாதுன்னுவாங்கல்ல.
ஆமா சமந்தி, நீங்க வருத்தப்படாதீங்க. நான் பைரவி கிட்ட பேசுறேன். குடும்பம்னா இதெல்லாம் இருக்கிறது தானே சமந்தியம்மா, உங்களுக்கு தெரியாததா? எல்லாமே தாங்கின்னு போகணும். அது அருணாவை நீங்க ரொம்ப செல்லமா வளர்த்துட்டீங்க, அதால தான் இப்போ அவ சொல்றது தான் நடக்கணும்னு எதிர்பார்க்கறா.
ஆமாம் சம்மந்தி, நீங்கள் சொல்கிறது சரிதான். அப்பந்தே அவ சொல்கிறத கேட்டு நடந்ததால இப்போவும் அதே மாதிரி எதிர்பார்க்குறா. என்ன செய்ய, அப்பா இல்லாத பொண்ணுன்னு செல்லமாக வளர்த்துட்டேன். இப்போ அது எனக்கே ரொம்ப போச்சு. அப்புறம் உங்கள் ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒரு விஷயம் பேசணும். என்ன விஷயம் சம்மந்தி? நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லுறேன். என்னை தப்பாக நினைக்காதீங்க, என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. சம்மந்தி அம்மா, நான் தான் சொன்னேன்ல, உங்கள் நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் அருணா தான்.
அது நம்மளுக்கு தெரியுமே சமந்தியம்மா.
இல்லை, நான் அப்படி சொல்லலை. அப்புறம் ராக்கி மேலே இவங்க பழி போட்டாங்கல்ல, அது அருணாவோட பிளான். அப்படி ஒரு விஷயமே நடக்கலை. அருணா தான் பிளான் பண்ணி ராக்கியை எப்படி மாட்ட வச்சிருக்கா. என்ன என்ன சொல்கிறீங்க சம்மந்தியம்மா? ஆமாங்க, இதை நான் என் காதார கேட்டேன். கிருத்திகாவும் அருணாவும் பேசின்னு இருந்தாங்க. அப்போ நான் எதேச்சியாக அவங்க ரூமுக்கு போனேன். அப்போ தான் இதை என்னால் கேட்க முடிஞ்சது. அப்போ இதெல்லாம் அருணா பிளானா? எனக்கு தெரியும் ராக்கி இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு. ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த விஷயம் கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பெத்த பொண்ணு எப்படியெல்லாம் என் குடும்பத்துக்கு எதிராகவே சதி பண்ணுறான்னு நினைக்கும் போது வாழ்க்கையே வெறுத்துருச்சு.
என் பையன் முகத்தில் நான் எப்படி முழிக்குவேன்? என் பேர் முகத்தில் நான் எப்படி முழிக்குவேன்? பைரவி முகத்தில் நான் எப்படி முழிக்குவேன்?
நீங்க கேட்ட விஷயம் அவங்களுக்கு
இல்லை, தெரியாது சம்மந்தி.
அப்படின்னா இந்த விஷயத்த நீங்க கிரிஷ் கிட்ட சொல்றது தானே?
எனக்கு கிருஷ்ண பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருக்கு. அதுக்குன்னு இதை இப்படி விட போறீங்களா? ஐயோ இல்லை சம்மந்தி, அந்த மாதிரி பாவத்தெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எப்படியாச்சும் இதை கிருஷ்கிட்ட சொல்லிடுவேன். ஆனால் என்னோட தயக்கம் என்னன்னா பைரவியை தான் நான் எப்படி. புரியுது சம்மந்தி, பைரவி கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஆமாங்க சம்பந்தி, என்ன செய்ய, ஒரு ஒரு முறை குடும்பத்துல நடக்கிறது நம்ம யாராலையும் தவிர்க்க முடியாது. எல்லாம் தாண்டி தான் போகணும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்த கிரிஷ் கிட்ட சொல்லிடுங்க, அவன் பாத்துக்குவான்.
ஆமாம் சம்மந்தி, அந்த வேலையை பாருங்க முதல்ல. சரி சம்மந்தி, சாயங்காலம் கிருஷ் வந்த உடனே முதல் வேலையாக இந்த விஷயத்த சொல்லிடுறேன். இப்போதான் சம்மந்தி எனக்கு மனசில் இருந்த பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. சரி சம்மந்தி, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாங்க போகலாம்.
மனோ ராக்கி கிட்ட என்ன பேசுவான்? திட்டிடுவானா இல்லை சமாதானமாக பேசுவானா? ராக்கியை கையோடு கூப்பிட்டுன்னு வந்துடுவானா? ஐயோ, என்னால் எக்ஸைட்மெண்ட்டு தாங்க முடியல. இத்தனை வருஷத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ராக்கிக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு என்ன அம்மாவை அப்பாவை எல்லாம் பிரிஞ்சு இருக்க. ராஸ்கல் வரட்டும் அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் நான். அவனுக்கு நம்ம வீட்டில் என்ன குறை வச்சோம்? அத்தை அவங்க அப்படிதான் பேசின்னு போவாங்க. அதுக்கு என்ன ஒரேடியா வீட்டை விட்டு போயிட்டு இருந்தா? அதுவும் என்கிட்ட கூட சொல்லாம. என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தா இதுக்கு எப்படியாவது நான் அன்னைக்கே ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருப்பேன்.
May I come in sir?
Ah, come in.
Sir, நீங்கள் சைன் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே சைன் பண்ணாமல் இருக்குது சார். நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறமா உங்களுக்கு மெயில்ஸ் எல்லாம் வந்திருக்கு. கிளையண்ட் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மெயில்ஸ்க்கு இன்னும் ரிப்ளை பண்ணலன்னு. அதுவும் கொஞ்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா.
Sorry Brinda, I'm really sorry. இப்போ என்னால் முடியாது, கொஞ்சம் பிஸி, பர்சனல் ஒர்க். ஸோ இதெல்லாம் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ண முடியுமா? கிளையண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி இதை நான் நாளைக்கு முடிச்சு தரேன்னு சொல்லிடுங்க.
ஓகே சார், ஷியோர், நான் அப்படியே பண்ணிடுறேன்.
நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு கிளம்பிடுங்க.
ம் ஓகே சார்.
பிருந்தா, உங்களுக்கு சேலரி எல்லாம் ப்ராப்பராக வருது இல்லை?
ஆமாம் சார், கரெக்டாக வந்துடுது. Thank you so much. எனக்கு கரெக்டான டைமில் வேலையை கொடுத்தீங்க.
It's okay Brinda, நீங்கள் ரொம்ப டேலண்டட். உங்களுக்கு இந்த ஆஃபீஸ் எல்லாம் கம்மி தான். நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டியவங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். சரி சார், நான் வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேன்.
Okay Brinda, take care. Phone பண்ணி மனோவை கேக்கிட்டா? அப்பத்துலேருந்து 4-5 தடவை பண்ணிட்டேன், ரிசீவ் பண்ண மாட்டேன்றான். இன்னொரு முறை பண்ணால் நேரிலேயே வந்து அடித்தாலும் அடிச்சிடுவான்.